வணக்கம். உள்ளூர் முதல் உலகம் வரை நடந்த உண்மை நிகழ்வுகளை மாலை முரசு தொலைக்காட்சியின் உள்ளூர் டு உலகம் தொகுப்பில் தற்போது பார்க்கலாம். Sponsored by Foster's Care. Foster's summer strong summer safe. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவையில் அதிரடி மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி அமைச்சர் பதவியிலிருந்து செந்தில் பாலாஜி, பொன்முடி ஆகியோர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். பொன்முடி வகித்த வனத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜி வகித்து வந்த மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கருக்கு கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் முத்துசாமிக்கு கூடுதலாக வழங்கப்பட்டுள்ளது. மனோ தங்கராஜ் மீண்டும் அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ளார். அவருக்கு மீண்டும் பால்வளத்துறை வழங்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. இன்று மாலை 6 மணிக்கு ஆளுநர் மாளிகையில் புதிய அமைச்சர்கள் பதவியேற்பு விழா நடைபெறுகிறது. தமிழக அமைச்சரவையில் இருந்து செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி விடுவிக்கப்பட்டுள்ளனர். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமைச்சர் பதவி வேண்டுமா அல்லது ஜாமீன் வேண்டுமா என்பதை திங்கட்கிழமைக்குள் தெரிவிக்க செந்தில் பாலாஜி தரப்புக்கு உச்சநீதிமன்றம் கெடு விதித்த நிலையில் செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். அதேபோல பெண்கள் குறித்து இழிவாக பேசிய விவகாரத்தில் அமைச்சர் பொன்முடி மீது வழக்கு பதிவு செய்ய உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அவரது பதவியும் பறிக்கப்பட்டுள்ளது. திமுகவில் 40 ஆண்டு காலம் கோலோச்சிய பொன்முடியின் அரசியல் வாழ்வு தற்போது சரிவை சந்தித்துள்ளது. பகல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலை கண்டு ஒவ்வொரு இந்தியரின் ரத்தமும் கொதிப்பதாக மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி சீறியுள்ளார். பிரதமர் மோடி மாதந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மனதின் குரல் எனும் வானொலி நிகழ்ச்சி வாயிலாக நாட்டு மக்களிடம் உரையாற்றி வருகிறார். அதன்படி பேசிய அவர், ஜம்மு காஷ்மீர் வேகமாக வளர்ச்சியடைந்து வருவதை விரும்பாத எதிரிகள் அமைதி தொடங்கிய நேரத்தில் காஷ்மீரை அழிக்க நினைப்பதாக சாடினார். சுற்றுலா பயணிகள் மீதான தாக்குதல் கோழைத்தனமானது என கூறிய பிரதமர் மோடி, பகல்காம் தாக்குதலில் தொடர்புடைய பயங்கரவாதிகளுக்கு இந்தியா கடுமையான பதிலடி கொடுக்கும் என உறுதியுடன் தெரிவித்துள்ளார். மாநில சுய ஆட்சியை பெறுவோம், கூட்டாட்சி இந்தியாவை உருவாக்குவோம் என வழக்கறிஞர்களுக்கான பாராட்டு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மசோதா விவகாரத்தில் ஆளுநருக்கு எதிராக வாதாடி தமிழக அரசுக்கு வெற்றி பெற்று தந்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அவர் வழக்கறிஞர்கள் அபிஷேக் சிங்வி, ராகேஷ் திவேதி உள்ளிட்டோருக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்தார். தொடர்ந்து பேசிய அவர் மாநில சுய ஆட்சியை பெறுவோம், கூட்டாட்சி இந்தியாவை உருவாக்குவோம் என தெரிவித்தார். கோவையில் RS புரத்தில் 10 கோடி ரூபாய் மதிப்பில் அமையவுள்ள சர்வதேச ஹாக்கி மைதானத்திற்கு துணை முதலமைச்சர் உதயநிதி அடிக்கல் நாட்டினார். விழாவில் பேசிய உதயநிதி, கோவைக்கு எப்போது வந்தாலும் புத்துணர்ச்சி கிடைக்கும் என்றார். எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல் அரசு என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பெருமிதம் அடைந்துள்ளார். மேலும் தகுதி வாய்ந்த பெண்கள் மகளிர் உரிமை தொகைக்கு மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என்றும் மகளிர் உரிமை தொகை திட்டம் நாட்டிற்கே முன்னோடியாக திகழ்வதாக உதயநிதி தெரிவித்தார். கோவையில் நலத்திட்ட பணிகளை தொடங்கி வைப்பதற்காக வந்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு திமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கோவை RS புரம் பகுதியில் மாநகராட்சி நிதியின் கீழ் சர்வதேச ஹாக்கி மைதானம் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் கலந்து கொள்வதற்காக உதயநிதி வருகை தந்தார். இந்நிலையில் கோவையில் ரோட் ஷோ நடத்திய உதயநிதிக்கு சாலையின் இருபுறமும் தொண்டர்கள் திரண்டு வந்து உற்சாக கூச்சலிட்டும் அவருக்கு கை கொடுத்தும் வரவேற்றனர். எம்சான் பீசான் வகை மணல் மற்றும் ஜல்லி விலையில் 1000 ரூபாய் குறைத்து விற்பனை செய்ய தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் கல்குவாரி கிரஷர்கள் மற்றும் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் வைத்த கோரிக்கைகள் தொடர்பாக கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டன. அதன்படி எம்சான், பீசான் மற்றும் ஜல்லி ஆகியவற்றிற்கு உயர்த்தப்பட்டிருந்த விலையில் இருந்து 1000 ரூபாய் குறைத்து விற்பனை செய்ய உத்தரவிடப்பட்டது. மேலும் சாதாரண கற்கள் மீதான சீனியர் ரேஞ்ச் தொகையை மெட்ரிக் டன் ஒன்றுக்கு 33 ரூபாய் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதற்கான அரசாணை ஒரு வார காலத்திற்குள் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையின் முட்டுக்காடு பகுதியில் கலைஞர் பன்னாட்டு அரங்கம் அமைக்கும் பணியை அமைச்சர் ஏ.வ. வேலு மற்றும் அதிகாரிகள் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். முட்டுக்காடு பகுதியில் சுமார் 3 லட்சம் சதுர அடி பரப்பளவில் சர்வதேச கண்காட்சிகள் மற்றும் பன்னாட்டு கூட்டங்கள் நடத்தும் வகையில் நவீன வசதிகளுடன் உலக தரத்தில் கலைஞர் பன்னாட்டு அரங்கம் அமைக்கப்படும் என சட்டப்பேரவையில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படி 525 கோடி ரூபாய் மதிப்பில் அமையவுள்ள இந்த திட்டப்பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் அமைச்சர் ஏ.வ. வேலு கேட்டறிந்தார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் பக்தர்களின் வசதிக்காக பல்வேறு புதிய திட்டங்களை அறிவிக்க உள்ளதாக இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். இக்கோவிலில் தனது குடும்பத்தினருடன் சாமி தரிசனம் மேற்கொண்ட அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது இந்த கோவிலில் ஒட்டுமொத்தமாக 37 பணிகள் மேற்கொள்ளப்பட்டு 14 பணிகள் 14 கோடி ரூபாய் செலவில் முடிவு பெற்றுள்ளதாகவும் தொடர்ந்து 6 பணிகள் 4 கோடி ரூபாய் செலவில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார்.
கூட்டணி தொடர்பான திருமாவளவனின் கருத்து தெளிவற்ற முறையில் இருப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். சென்னை புளியந்தோப்பு பகுதியில் அதிமுக சார்பில் அமைக்கப்பட்ட தண்ணீர் பந்தலை ஜெயக்குமார் திறந்து வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், மெகா கூட்டணி அமைப்போம் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளதாகவும் கூட்டணியில் பல்வேறு கட்சிகள் இணைய வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார். மேலும் திமுக கூட்டணியில் இருப்பவர்கள் கசப்பான மனநிலையில் இருப்பதாகவும் கூட்டணி குறித்த திருமாவளவன் கருத்து தெளிவற்ற முறையில் இருப்பதாகவும் விமர்சித்தார். துணை முதல்வர் உதயநிதி அடக்குமுறையை கையில் எடுத்து செயல்படுவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த நயினார் நாகேந்திரன், துணை முதல்வராக உதயநிதி இருப்பதால் அடக்குமுறையை கையில் எடுக்க வேண்டாம், ஆட்சி நிரந்தரமானது இல்லை என்று சாடினார். மேலும் அதிமுக தவெகவின் கூட்டணி கதவை மூடிவிட்டதாக கூறும் திருமாவளவன் முதலில் தன் வீட்டு கதவை மூடிக்கொள்ளட்டும் எனவும் தெரிவித்தார். அங்கன்வாடி மையங்கள் காலை 9 மணி முதல் மதியம் 12:30 மணி வரை செயல்பட வேண்டும் என தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அங்கன்வாடி மையங்களில் பணிபுரியும் தற்காலிக தொகுப்பு ஊதிய ஆசிரியர்களின் கோரிக்கைகள் தொடர்பாக கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி மழலையர் பள்ளி தற்காலிக சிறப்பாசிரியர்கள் மாதம் முழுவதும் பணியாற்றியதை கணக்கிட்டு ஒருநாள் தற்செயல் விடுப்பு வழங்கப்பட வேண்டும். 1ஆம் தேதியே ஊதியம் வழங்கும் முறையை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என தலைமை ஆசிரியர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ள சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பொதுமக்களின் கோரிக்கைகள் அனைத்தும் உடனடியாக நிறைவேற்றி தரப்படும் என திமுக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கொத்தாலகாலன் கலை தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற புதிய கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக கனிமொழி கலந்து கொண்டு பேசினார். அப்போது நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில் ஒதுக்கீடு செய்யப்பட்டு கட்டப்பட உள்ள புதிய கட்டிடப் பணிகள் விரைவில் கட்டி முடிக்கப்படும் என்றும் பொதுமக்கள் அளித்துள்ள கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றி தரப்படும் என்றும் தெரிவித்தார். கோவையில் தவெக பூத் கமிட்டி உறுப்பினர்கள் கருத்தரங்கு நடைபெறும் கல்லூரி வளாகத்தில் பவுன்சர்களுக்கும் கட்சியினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. கோவை குருமம்பாளையம் தனியார் பொறியியல் கல்லூரியில் இரண்டாவது நாளாக தமிழக வெற்றி கழகத்தின் பூத் கமிட்டி கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் பங்கேற்பதற்காக அப்பகுதியில் ஏராளமானோர் காலை முதலே வெயிலையும் பொருட்படுத்தாமல் காத்திருந்தனர். அப்போது உள்ளே அனுமதிக்க கோரி தடுப்பை தாண்ட முயன்ற கட்சியினரை பவுன்சர்களை தடுத்து நிறுத்தியதால் இரு தரப்பினரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. கோவையில் தமிழக வெற்றி கழக கருத்தரங்கு நடைபெறும் கல்லூரியின் பிரதான சாலைகளை மறித்து தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டதால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் கமிட்டி கருத்தரங்கு இரண்டாவது நாளாக கோவையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நடிகர் விஜய் கலந்து கொண்டதை முன்னிட்டு பாதுகாப்பு நடவடிக்கையாக பிரதான சாலைகளை மறித்து பவுன்சர்கள் தடுப்புகளை ஏற்படுத்தினர். இதனால் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டதாக அப்பகுதிவாசிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
கோவையில் தவெக பூத் கமிட்டி கருத்தரங்கு நடைபெறும் கல்லூரிக்குள் மருத்துவர்கள் போல் ஆம்புலன்ஸில் நுழைய முயன்ற கட்சி தொண்டர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் கமிட்டி உறுப்பினர்கள் தீவிர சோதனைக்கு பிறகு கருத்தரங்கு நடைபெறும் தனியார் கல்லூரி வளாகத்திற்குள் அனுமதிக்கப்பட்டனர். முன்னதாக ஆம்புலன்ஸ் வாகனத்தில் மருத்துவ குழுவினர் போல நுழைய முயன்ற தவெக தொண்டர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் இரு தரப்புக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் சிறிது நேரம் சலசலப்பு நிலவியது. பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்துள்ளதால் விஜய் தனியாக புலம்பி வருவதாக அமைச்சர் கோவி செழியன் விமர்சித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் குடிநீர் பந்தல் திறப்பு மற்றும் புதிய வழித்தடத்தில் பேருந்து இயக்கத்தை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தண்ணியும் எண்ணெயுமாக இருந்த அதிமுகவும் பாஜகவும் திமுகவுக்கு எதிராக கூட்டணி வைத்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் அதிமுகவுடன் விஜய் கூட்டணி வைப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் விஜய் தனியாக புலம்பி வருவதாகவும் அவர் அப்போது கூறினார். தவெகவுடன் கூட்டணி அமைத்தால் நல்லதுதான் என முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar தெரிவித்துள்ளார். சென்னை வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகர் முதல் முல்லை நகர் வரை அதிமுகவினர் திண்ணை பிரச்சாரம் மேற்கொண்டனர். இதில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது தவெகவுடன் கூட்டணி அமைத்தால் நல்லதுதான், விரைவில் நல்லதாகவே நடக்கும் என்றார். சட்டப்பேரவையில் சபாநாயகர் அப்பாவு எப்போதும் எதிர்க்கட்சிகள் பேசும்போது ஹிட்லர் போல் செயல்படுவார், தற்போது இடியமின் போல் செயல்படுகிறார் என்று கிண்டலடித்தார். நடிகர் விஜயை பார்க்க வரும் கூட்டமெல்லாம் வாக்குகளாக மாறாது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி விமர்சித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே திருத்தங்கலில் அதிமுக சார்பில் நடைபெற்ற பூத் செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார். மேலும் விஜய் சிவகாசிக்கு வந்தால் தானும் ஒரு ஓரமாக நின்று அவரை பார்ப்பேன், பேச்சை கேட்டேன் என்றார். அதிமுகவிற்கு யாராலும் பாதிப்பு வராது எனவும் அப்போது அவர் தெரிவித்தார். சிவகங்கையில் திமுக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணியின் துணை அமைப்பாளர் மர்ம கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணியின் துணை அமைப்பாளராக பிரவீன்குமார் பதவி வகித்தார். இன்று தனது சொந்த ஊரான சாமியார்பட்டியில் உள்ள தோப்பில் இருந்துள்ளார். அப்போது அங்கு வந்த 5 பேர் கொண்ட கும்பல் பிரவீன்குமாரை அரிவாளால் சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த பிரவீன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பட்ட பகலில் ஆளும் கட்சியின் மாவட்ட அளவிலான பொறுப்பில் இருக்கும் நபர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உடலை மீட்டு விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
Madurai சித்திரை திருவிழா தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. வரும் 29ஆம் தேதி சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கவுள்ள நிலையில் அதில் லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து விழாவில் பங்கேற்கும் பக்தர்களுக்காக கழிவறை மற்றும் குடிநீர் போக்குவரத்து சீரமைப்பு வசதி செய்வது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அரசு அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடத்தினார். தெலுங்கு மக்களை அவமதிக்கும் வகையில் சீமான் பேசி வருவதாக குற்றம் சாட்டி சென்னை சிவானந்த சாலையில் தெலுங்கர் முன்னேற்ற கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது சீமான் தமிழகத்தில் மொழியை வைத்து பிரிவினைவாதம் பேசி வருகிறார் என்றும் பொது மேடைகளில் தெலுங்கின மக்கள் குறித்து அவதூறாக பேசி வருவதால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையின் முட்டுக்காடு பகுதியில் கலைஞர் பன்னாட்டு அரங்கம் அமைக்கும் பணியை அமைச்சர் ஏ.வ. வேலு மற்றும் அதிகாரிகள் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். முட்டுக்காடு பகுதியில் சுமார் 3 லட்சம் சதுர அடி பரப்பளவில் சர்வதேச கண்காட்சிகள் மற்றும் பன்னாட்டு கூட்டங்கள் நடத்தும் வகையில் நவீன வசதிகளுடன் உலகத்தரத்தில் கலைஞர் பன்னாட்டு அரங்கம் அமைக்கப்படும் என சட்டப்பேரவையில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படி 525 கோடி ரூபாய் மதிப்பில் அமையவுள்ள இந்த திட்டப்பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் அமைச்சர் ஏ.வ. வேலு கேட்டறிந்தார். தமிழக ஆழ்கடலில் கன்னியாகுமரி மற்றும் சென்னை அருகே எண்ணெய் எரிவாயு எடுக்க ONGCக்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. கன்னியாகுமரி அருகே உள்ள கடல் பகுதியில் 3 இடங்களிலும், சென்னை அருகில் உள்ள கடல் பகுதியில் ஒரு இடத்திலும் எண்ணெய் எரிவாயு எடுக்க மத்திய அரசின் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. டெல்லியில் கடந்த வாரம் ஏலம் இறுதி செய்யப்பட்டு தமிழக ஆழ்கடல் பகுதிகளில் எண்ணெய் எரிவாயு எடுக்க ONGCக்கு அனுமதி வழங்கப்பட்டது. மேலும் எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுக்க வேதாந்தா மற்றும் ONGC நிறுவனங்களிடையே போட்டி உள்ளதாக மத்திய எரிசக்தி இயக்குநரகம் அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. சென்னை, கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளில் உள்ள கடலில் எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுக்க மத்திய அரசு வழங்கிய அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கடல் வளத்தை கெடுக்கும் வகையில் சென்னையிலும் ஓரிடத்திலும் கன்னியாகுமரியில் 3 இடங்களிலும் உள்ள கடலின் ஆழ்கடலில் எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுக்க மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் மீன்வளம் பாதிக்கப்படும் வகையில் ஆழ்கடலில் செயல்படுத்தப்படும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு மீனவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் மத்திய அரசு எரிவாயு எண்ணெய் எடுக்க அனுமதி வழங்கியுள்ளது கண்டனத்திற்குரியது எனவும் இதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
ஜாதி மதம் நமக்கு வேண்டாம், இவை நமக்கு சோறு போடாது. ஜாதி மத பெருமைகளை பேசுபவர்கள் சிக்கலில்தான் முடிப்பார்கள் என மதிமுக முதன்மைச் செயலாளர் துரை வைகோ தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே நடைபெற்ற பள்ளி கட்டிட திறப்பு விழாவில் பேசிய அவர், ஜாதி மத ரீதியாக பொதுமக்களை மோத விட்டுவிட்டு தேர்தல் நேரத்தில் அறுவடை செய்வது அரசியல்வாதிகளும் அரசியல் இயக்கங்கள்தான் என்றும் அதற்கு என்றைக்கும் பலியாகிவிடக் கூடாது என்று மாணவர்களிடையே அவர் உரையாற்றினார். ஆன்லைன் பண பரிவர்த்தனைகளுக்கு பொது வைஃபை நெட்வொர்க்குகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. விமான நிலையங்கள், உணவகங்கள் உள்ளிட்ட பொது இடங்களில் இலவச வைஃபை வசதி வழங்கப்படுகிறது. ஆனால் இந்த வசதிகள் தனிப்பட்ட மற்றும் நிதி தகவல்களுக்கு மிகவும் ஆபத்தானவையாக இருக்கலாம் என்பதால் வங்கி அல்லது ஆன்லைன் ஷாப்பிங் போன்ற முக்கியமான செயல்களை இதன் மூலம் செய்ய வேண்டாம் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் தரவு திருட்டு, நிதி இழப்பு, மோசடிகளுக்கு ஆளாக நேரிடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினத்தில் பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சியினை நேரலையில் ஏராளமான பாஜக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் நேரலையில் கேட்டு பயனடைந்தனர். காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினத்தில் மனதின் குரல் நிகழ்ச்சி நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர்கள் GNS Rajasekaran, VMC Ganapathi, மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் உள்ளிட்ட ஏராளமான பாஜக நிர்வாகிகள் பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சியை நேரலையில் கேட்டனர். ஜம்மு காஷ்மீர் ஸ்ரீநகரில் உள்ள தால் ஏரியில் வழக்கம் போல் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். ஜம்மு காஷ்மீரில் உள்ள சுற்றுலா நகரமான பகல்காமில் கடந்த 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்தனர். இதனால் பதற்றமான சூழல் நிலவியதால் அங்கு சுற்றுலா செல்வதற்கு மக்கள் அச்சமடைந்தனர். இந்த நிலையில் 5 நாட்களுக்கு பிறகு இயல்பு நிலை திரும்பியுள்ளது. வார விடுமுறை தினமான இன்று ஸ்ரீநகரில் உள்ள டால் ஏரியில் படகு சவாரி செய்தும் காஷ்மீர் பள்ளத்தாக்கு உள்ளிட்ட பகுதிகளை சுற்றி பார்த்தும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்தனர். முன்னதாக ஸ்ரீநகரில் இருந்து பகல்காம் நோக்கி சொகுசு கார்களில் இளைஞர்கள் அணிவகுத்தனர். தீவிரவாதத்தை ஒன்று சேர்ந்து எதிர்ப்போம், மீண்டும் பகல்காமுக்கு வாருங்கள் என சுற்றுலா பயணிகளுக்கு அழைப்பு விடுத்தனர். ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக தொண்டர்கள் பகல்காம் பிரதான சாலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பகல்காம் தாக்குதலில் 29 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. அந்த வகையில் பகல்காம் பிரதான சந்தை பயங்கரவாத மற்றும் பாகிஸ்தானியர்களுக்கு எதிராக பாஜக தொண்டர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேலும் எந்த கட்சியாக இருந்தாலும் அனைவரும் ஒன்றிணைந்து பயங்கரவாதத்துக்கு எதிராக போராட வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
விவசாய பொருட்களின் நிகர ஏற்றுமதியாளராக இந்தியா உள்ளது என குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஜெகதீப் தன்கர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது கடந்த ஆண்டுகளை காட்டிலும் இந்தியா இப்போது வளர்ச்சியடைந்திருப்பதாகவும் குறிப்பாக உணவில் தன்னிறைவை அடைந்திருப்பதாகவும் தெரிவித்தார். பள்ளி வேனில் 4 வயது மாணவியை துஷ்பிரயோகம் செய்ததாக ஓட்டுநர் ஒருவர் மும்பை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கடந்த 24ஆம் தேதி சிறுமி வேனில் பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த போது 25 வயதான சஞ்சித் தாஸ் என்ற ஓட்டுநர் பாலியல் துன்புறுத்தல் செய்துள்ளார். இதுகுறித்து சிறுமி பெற்றோர்களிடம் தெரிவித்த நிலையில் போலீசார் ஓட்டுநரை போக்சோவில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஜம்மு காஷ்மீர் தாக்குதலில் உயிரிழந்த மக்களுக்கு நியூயார்க்கில் உள்ள குயின்ஸ் நகரில் தாவூதி போஹ்ரா சமூகத்தினர் அஞ்சலி செலுத்தினர். கடந்த 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 29 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் சிலர் காயமடைந்த நிலையில் இச்சம்பவத்துக்கு உலக நாடுகளும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் நியூயார்க்கில் வாழும் இஸ்லாமியத்தின் தாவூதி போஹ்ரா சமூகத்தினர் ஒன்று சேர்ந்து உயிரிழந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். ராஜஸ்தான் மாநிலம் பில்வாராவில் உள்ள தொழிற்சாலையில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தில் தொழிற்சாலை முழுவதும் எரிந்து நாசமானது. பில்வாரா பகுதியில் அட்டைப்பெட்டி தயாரிக்கும் தொழிற்சாலை ஒன்று இயங்கி வருகிறது. இந்நிலையில் எதிர்பாராத விதமாக தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் தொழிற்சாலை முழுவதும் தீ பரவியது. தொடர்ந்து தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அதிகாரிகள் விரைந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். டெல்லியின் ரோகிணி பகுதியில் உள்ள ஒரு ஜூக்கி கிளஸ்டரில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்தில் 2 குழந்தைகள் உடல் கருகி உயிரிழந்தனர். இந்த விபத்தில் 400க்கும் மேற்பட்ட குடிசைகள் எரிந்து சாம்பலான நிலையில் 4 வயதுக்குட்பட்ட 2 குழந்தைகளின் உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் 3 மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இலங்கையில் பகல்காமில் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியினர் கருப்பு கைப்பட்டை அணிந்து விளையாடினர். கொழும்புவில் இலங்கைக்கு எதிராக முத்தரப்பு தொடரின் தொடக்க ஆட்டத்தில் பங்கேற்ற இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியினர் இலங்கையை 9 விக்கெட் வித்தியாசத்தில் எளிதாக வீழ்த்த தொடக்க வீராங்கனை பிரதிகா ராவல் ஆட்டமிழக்காமல் அரை சதம் அடித்தார். பலத்த மழை பெய்ததால் 3 மணி நேரம் தாமதமாகிய நிலையில் தலா 39 ஓவர்களாக குறைக்கப்பட்ட இப்போட்டியில் இலங்கை 147 ரன்கள் எடுத்த நிலையில் இந்திய அணியினர் 29.4 ஓவர்களில் 148 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது.
சத்தீஸ்கர் மாநிலம் தம்தாரி மாவட்டத்தில் குப்பை கிடங்குகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 9 மேம்படுத்தப்பட்ட வெடிபொருட்களை பாதுகாப்பு படையினர் பறிமுதல் செய்தனர். சாமேண்டா மற்றும் சல்ஹேபட் கிராமங்களில் உள்ள காட்டில் மாவட்ட ரிசர்வ் காவல்படை மற்றும் சத்தீஸ்கர் ஆயுதப்படை வீரர்கள் நக்சலை தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு இருந்தனர். அப்போது குப்பை கிடங்கு ஒன்றில் 2 பிளாஸ்டிக் ட்ரம்முகளில் இருந்த 3 குக்கர் குண்டுகள், பால் பவுடர் பெட்டிகளில் வைக்கப்பட்ட 3 ஐடிகள், 2 பைப் குண்டுகள் மற்றும் ஒரு டிஃபன் குண்டு ஆகியவற்றை கைப்பற்றி பாதுகாப்பு படையினர் இவைகளை பதுக்கி வைத்திருந்தவர்களை தேடி வருகின்றனர்.